வணக்கம். சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு, சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 2017ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான நற்பலன்கள் நடைபெறும் என்று கிரக நிலைகளை நாம் ஆராய்கின்ற பொழுது, உங்களுடைய ராசியிலே ராகு பகவானும், இரண்டாம் இடத்திலே குரு பகவானும், ஐந்தாம் இடத்திலே சனி பகவானும், உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திலே சூரியன் புதனும், உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திலே கேதுவும், எட்டாம் இடத்திலே செவ்வாயும் சுக்கிரனும் சஞ்சாரம் செய்வது ஓரளவுக்கு சுமாரான பலன் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசியிலே ராகு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் தலையிடக்கூடாது. குறிப்பாக ராகு லக்னத்தில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலங்களிலே உங்களை பற்றிய தேவையற்ற பிரச்சனைகள் வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்வது வராத பணங்கள் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுவரை உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் இருந்த பணங்கள் ஏதாவது இருந்தால் வந்து சேரும். அது மட்டுமல்ல, கையிலே பணம், தனம், பொருள் இக்காலங்களிலே உங்களுக்கு சரளமாக இருந்து வரும். அதே சமயத்தில் 5, 8 கூடிய குரு உங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்களிலே குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு வாய்ப்பு அமையும். குழந்தைகளால் நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்வது காதல் விஷயங்கள் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் அமையும். ஒரு சிலருக்கு லவ் சக்ஸஸ் ஆகி அது மேரேஜில் முடிகிறதுக்கான சந்தர்ப்பங்களும் இம்மாதம் அமையும். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் புதன் சஞ்சாரம் செய்வது வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் இக்காலங்களில் அமையும். ப்ரொமோஷன்ஸ் கிடைப்பவர்களுக்கு சற்று காலதாமதமாகும். அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்களிலே கொலீக்ஸ், நம்ம கூட இருக்கக்கூடிய சக தொழிலாளர்கள் விஷயத்திலே சற்று எச்சரிக்கையாக இருத்தல் வேண்டும். அது மட்டுமல்ல, ஏழாம் இடத்துக்கு கூடியவன் சனி ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடு பண்ணக்கூடிய தொழிலிலே கவனமாக இருத்தல் வேண்டும். பார்ட்னர் லாபம் அடைவார், நாம் நஷ்டமடைய வேண்டிய காலம் அல்லது பார்ட்னருக்காக நாம் உழைக்க வேண்டிய காலங்கள் இக்காலங்களிலே உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஜாதகத்திலே இரண்டாம் இடத்திலே குரு பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே ப்ரொடக்ஷன் சைடு, உற்பத்தி சார்ந்த துறைகள் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய சிம்ம ராசிக்கு சுக்கிரன் 3, 10க்கு அதிபதியாக இருப்பதால் சிறுதொழில் அல்லது சுயதொழில் ஓரளவுக்கு நற்பலன்கள் ஏற்படும். பெண்களை பொறுத்தவரை இம்மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதம் என்று தான் சொல்ல வேண்டும். வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் காலங்களில் அமையும். அதே சமயத்தில் மாணவர்களை பொறுத்தவரை கல்வி ஓரளவுக்கு சுமாராகவே இருந்து வரும். படிப்பிலே கவனம் செலுத்துதல் வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திலே செவ்வாய் சுக்கிரன் சஞ்சரிப்பது தேவையற்ற பிரச்சனைகளிலே தலையிட்டு அதனால் அசிங்கப்பட வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இருப்பதால் சற்று எச்சரிக்கையாக இருத்தல் வேண்டும். அதே சமயத்தில் அரசியல் வாழ்க்கை அரசியல் சிறப்பாக இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். இம்மொத்தத்தில் இம்மாதம் ஓரளவுக்கு சுமாரான பலன் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதியாகவும் செவ்வாய் 9ஆம் அதிபதியாகவும் இருப்பதால் இடம் வாங்குவதிலோ வீடு கட்டுவதிலோ புதிய முயற்சிகளிலோ சற்று கவனமாக செயல்பட வேண்டிய காலம் இது. அதே சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதி சனி 5ஆம் அதிபதியாக வருவதால் பார்க்கும் வேலையை அவசரப்பட்டு விடுவதோ அல்லது வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுவதோ கவனமாக இருத்தல் வேண்டும். மொத்தத்திலே இம்மாதம் உங்களுக்கு சுமாரான மாதம் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனாலும் பணப்புழக்கம் சரளமாக இருந்து வரும். 5ஆம் இடத்திலே சனி, தேவையில்லாமல் கடன் வாங்குதல் கூடாது, தேவையில்லாமல் கடன் கொடுப்பதும் கூடாது. கலைத்துறையை பொறுத்தவரை இம்மாதம் சிறப்பான காலம் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் 7ஆம் அதிபதி சனியே உங்களுக்கு 5ஆம் இடத்தில் இருப்பதால் புதிய ஒப்பந்தங்கள், அதன் மூலமாக உங்களுக்கு தன வரவுகள் பண வரவுகள் இக்காலங்களிலே வருவதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிகரிக்கும். எனவே உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திலே செவ்வாய் சுக்கிரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்களிலே நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் அம்பாளை வணங்கி வர எதிர்பார்த்த நற்பலங்கள் ஏற்படும். இம்மாதம் நீங்கள் கொஞ்சம் ரெகுலராக கோயிலுக்கு போயிட்டு வரணும். குறிப்பாக செவ்வாய் வெள்ளி இந்த மாதிரி போயிட்டு வரக்கூடிய காலகட்டங்களிலே உங்களுக்கு வரக்கூடிய கெடுபலங்கள் குறைந்து உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள் பூர்த்தி ஆவதற்கான சந்தர்ப்பங்கள் அமையும். சந்தர்ப்பம் இருக்கும் பட்சத்தில் குலதெய்வ வழிபாடை இக்காலங்களிலே கூட்டி வர நற்பலன்கள் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.